காசா குழந்தைகளின் புகைப்படங்களுடன் இஸ்ரேல் மக்கள் போராட்டம் நடத்த திட்டம். இஸ்ரேலின் ஸ்டாண்டிங் டுகெதர் அமைப்பின் சார்பாக வியாழக்கிழமை போரை நிறுத்த வலியுறுத்தி பிரம்மாண்ட போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. போராட்டத்திற்கு இஸ்ரேல் காவல்துறை கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தால் கொல்லப்பட்ட காசா குழந்தைகளின் புகைப்படத்தை காட்டி போராட்டம் நடத்தக்கூடாது, இனப்படுகொலை, இன சுத்திகரிப்பு போன்ற பல்வேறு வாசகங்களை பயன்படுத்தக்கூடாது என்று இஸ்ரேல் காவல்துறை ஸ்டாண்டிங் டுகெதர் அமைப்பிற்கு கடிதம் எழுதியுள்ளது. காவல்துறையின் இந்த கட்டுப்பாடுகள் திரைப்படங்களை சென்சார் செய்வது போல போராட்டத்தை சென்சார் செய்வது போல் இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதனையடுத்து காவல்துறை அந்த கட்டுப்பாடுகளிலிருந்து தற்போது பின்வாங்கியுள்ளது. இஸ்ரேல் மக்கள் போரை நிறுத்த வலியுறுத்தி காசா குழந்தைகளின் புகைப்படங்களுடன் வியாழக்கிழமை போராட்டத்தில் பங்கேற்பார்களா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. போப் பிரான்சிஸ் இரங்கல் செய்தியை நீக்கிய இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம். உலக கத்தோலிக்க திருச்சபைகளின் தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானதை தொடர்ந்து இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் போப் பிரான்சிஸ் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் ட்வீட் ஒன்றை பதிவு செய்திருந்தது. ஆனால் போப் பிரான்சிஸின் மறைவிற்கு பிறகு அவர் காசா மக்களுக்காக எவ்வளவு குரல் கொடுத்தார் என்பது வெளி உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது. இஸ்ரேல் உருவாக்கிய போர் எனும் செயற்கை பேரிடர் காரணமாக காசா தேவாலயங்களில் தஞ்சமடைந்த குழந்தைகளிடம் போப் பிரான்சிஸ் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக தொடர்ந்து தொலைபேசியில் உரையாடியிருக்கின்றார். மேலும் இஸ்ரேல் செய்வது போர் அல்ல, தீவிரவாதம், குழந்தைகளை கொல்வது எப்படி போராகும் என்று தொடர்ச்சியாக இஸ்ரேலை விமர்சித்து வந்துள்ளார். காசா போர் நிறுத்தத்தை உடனே அமல்படுத்த வேண்டும் என்று சர்வதேச சமூகத்திற்கு பலமுறை கோரிக்கை வைத்துள்ளார். தனது கடைசி ஈஸ்டர் பிரசங்கத்தில் கூட காசா போர் நிறுத்தத்தை குறித்து போப் பிரான்சிஸ் வலியுறுத்தியிருக்கின்றார். இதெல்லாம் கண்டு ஆத்திரமடைந்த இஸ்ரேல் தனது வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டிருக்கும் போப் பிரான்சிஸ் மறைவிற்கான இரங்கல் செய்தி ட்வீட்டை தற்போது நீக்கியுள்ளது. இஸ்ரேல் அமைச்சருக்கு எதிராக அமெரிக்க மாணவர்கள் போராட்டம். இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி சியோனிஸ்டான நிதியமைச்சர் பென்க்விர் அமெரிக்காவில் உள்ள ஏல் யூனிவர்சிட்டிக்கு அருகே நடத்தப்படும் ஒரு நிகழ்ச்சியில் உரையாற்றவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை கண்டிக்கும் வகையில் ஏல் யூனிவர்சிட்டியை சேர்ந்த இருநூறு மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். மேலும் அங்கேயே ஒன்பது டென்ட்டுகள் அமைத்து தொடர் போராட்டத்தையும் தொடங்கியுள்ளனர். நாங்கள் போராட்டத்தை நிறுத்த மாட்டோம் என்றும் ஓய மாட்டோம் என்றும் முழக்கங்களை அந்த மாணவர்கள் எழுப்பி வருகின்றனர். மேலும் பல்கலைக்கழகம் காசா போருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இஸ்ரேலுக்கு அமைதியின் மீது விருப்பமில்லை, கத்தார் பிரதமர் அறிவிப்பு. கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜசீம் அல்தானி கூறுகையில், காசா மற்றும் இஸ்ரேலுக்கிடையே முழு ஒப்பந்தத்தின் மூலம் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டுவர கத்தார் தற்பொழுதும் முயற்சி எடுத்து வருவதாக கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலின் தற்போதைய நடவடிக்கைகள் போர் நிறுத்தத்திற்கு விருப்பம் இல்லாதது போலவும் அமைதியை விரும்பாதது போலவும் இருப்பதாக கத்தார் பிரதமர் கூறியிருக்கின்றார். காசா பள்ளிக்கூடங்கள், குழந்தைகள் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். காசா பகுதியில் போர் காரணமாக பள்ளிக்கூடம் ஒன்றில் காசா மக்கள் தஞ்சம் புகுந்துள்ளனர். இந்த பள்ளிக்கூடத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பத்து பேர் பலியானதாக கூறப்படுகின்றது. மற்றொரு தாக்குதலில் காசாவில் உள்ள எல்டோரா பீடியாட்ரிக் குழந்தைகள் மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். இதன் மூலம் காசா போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை ஐம்பத்தோராயிரத்து இருநூற்று அறுபத்தாறு பேர் பலியாகியுள்ளனர். இருபத்தி இரண்டாவது எம் கியூ நைன் ட்ரோனை சுட்டு வீழ்த்திய ஏமன். அமெரிக்கா ஏமன் பொதுமக்கள் மீது தொடர்ச்சியான தாக்குதல் நடத்தி வருகின்றது. குறிப்பாக ஏமனில் உள்ள செராமிக் ஃபேக்டரி, எண்ணெய் துறைமுகம் மற்றும் பிரபல காய்கறி மார்க்கெட் ஆகியவற்றின் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் நூற்றுக்கணக்கான அப்பாவி ஏமன் பொதுமக்கள் பலியாகியுள்ளனர். இதற்கு பதிலடி தரக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக ஏமன் இராணுவ படை ஏமனுக்கு அருகே நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் மற்றும் யுஎஸ்எஸ் கேர்ள் வில்சன் ஆகிய இரு பிரம்மாண்ட போர்க்கப்பல் மீதும் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. மேலும் முப்பத்து மூன்று மில்லியன் டாலர் மதிப்புடைய எம் கியூ நைன் ட்ரோன்களை அந்த போர்க்கப்பல்களில் இருந்து ஏமன் மீது ஏவப்பட்டு வருகின்றது. இந்த விலை உயர்ந்த ட்ரோன்களை ஏமனின் உள்நாட்டு தயாரிப்பு ஏவுகணைகளை கொண்டு ஏமன் இராணுவ படை அழித்து வருகின்றது. அந்த வகையில் நேற்று ஏமன் மீது பறந்து சென்ற எம் கியூ நைன் ட்ரோன் ஒன்றை ஏமன் இராணுவ படை சுட்டு வீழ்த்தியுள்ளது. இதன் மூலம் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் ஏழு எம் கியூ நைன் ட்ரோன்களை ஏமன் இராணுவ படை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. காசா போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை அமெரிக்காவின் இருபத்தி இரண்டு எம் கியூ நைன் ட்ரோன்களை ஏமன் சுட்டு வீழ்த்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு இஸ்ரேல் முழுவதும் சைரன் சத்தம். ஏமன் தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ஊடகம் புதிய தகவல். ஏமன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் வடக்கு இஸ்ரேல் முழுக்க சைரன் சத்தங்கள் ஒலித்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் பதிவு செய்துள்ளன. மேலும் வடக்கு இஸ்ரேலில் இருக்கும் ஆக்கிரமிப்பாளர்கள் இருபதற்கும் மேற்பட்ட வெடிப்பு சத்தத்தை கேட்டதாக கூறியிருக்கின்றனர். ஏமனின் இந்த தாக்குதல் இஸ்ரேலின் ரமாட் டேவிட் ராணுவ தளத்தை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகளை இஸ்ரேல் தடுக்க முயற்சித்ததாக இஸ்ரேல் ஊடகங்கள் கூறி வருகின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தொடர்ச்சியாக காசா மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த ஒரு மாத கால தாக்குதலில் மட்டும் அறுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இஸ்ரேல் கொலை செய்துள்ளது. இந்த கொலை பாதகங்களை தடுப்பதற்காகவும் காசா ஆக்கிரமிப்பில் இருந்து இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்க வலியுறுத்தியும் ஏமன் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகின்றது.